பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரனை நமக்கு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளேயராக, பொறுமையாக, நிதானமாக அவர் தன் கூட இருக்கிற கோ கண்டஸ்டன்ஸை அணுகிற விதம், ஒரு போட்டி அவர் எதிர்கொள்கிற விதம் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் முத்துக்குள்ளேயும் இப்படி ஒரு இமோஷனல் சைட் இருக்கா, இப்படிப்பட்ட ஒரு பேக் ஸ்டோரி இருக்கா அப்படின்றது பர்சனலாக எனக்கு கொஞ்சம் டச்சிங்காக இருந்தது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னன்றதையும் நம்மளோட அடுத்த வாரத்துக்கு கேப்டனாக ரஞ்சித் தேர்வாகப்பட்டிருக்கார். ஆனால் கேப்டன் பதவியை ரஞ்சித் தட்டி தூக்கல, கேப்டன் பதவி தான் நம்ம ரஞ்சித்தை தட்டி தூக்கிச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் இன்னைக்கு வீடியோல பார்ப்போம். ஓகே, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ நம்ம யாருக்கெல்லாம் thanks சொல்லணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்துட்டு நம்மளோட ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னார். இப்போ ரஞ்சித் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்னோட முதல் டேரக்டர், என்ன நம்பியும் இல்லை அவரே வந்துட்டு நான் வில்லனா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், இல்லைப்பா உனக்குள்ள ஒரு சாமுத்திரிகா லட்சணம் இருக்குப்பா, நீ நடிக்கணும் அப்படின்னு எனக்கு முதல் வாய்ப்பு கொடுத்த அந்த டேரக்டர் அப்படின்னு அவங்கள சொன்னாங்க. சாச்சனா அவங்க அப்பா அம்மாவை சொன்னாங்க, எங்கள் அப்பா அம்மா என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. விஷால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நேஹா அந்த சீரியலில் அவர் கூட நடித்த பொண்ணு, அவங்கள பற்றி ஷேர் பண்ணாங்க. நம்மளோட முத்துக்குமரன் அவரோட எக்ஸ் பற்றி ஷேர் பண்ணார். அதாவது அந்த பொண்ணு இவருக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாரு. அவங்க வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க போல இருக்கு. இவர் சென்னை வந்தார் அப்படின்றதுக்காக அவருக்காக சென்னை வந்து அவங்களும் ரெண்டு பேரும் அவ்வளோ பெருசாக பார்த்துக்க முடியாது, நாங்கள் பேசிக்க முடியாது, அவங்க இவர் என்ன சொன்னாலும் அவங்க ஓகேன்னு வாங்கலாம். இப்போ எனக்கு பேச விருப்பம் இல்லை, ஃபோனை வைனா வச்சிருவாங்களாம். ஸோ இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அவர் வந்து கடைசியாக அந்த பொண்ணை வந்து என் சாமி, அவ எங்கள் அம்மா மாதிரி நான் அவளை பார்க்குறேன், மற்ற லவ்வர்ஸ் மாதிரி நாங்கள் அங்கே போகிறது இங்கே போகிறது அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அவர் பேசணும் அப்படின்னு நினச்சால் மட்டும் தான் பேச முடியும். அந்த பொண்ணு எதையுமே கேட்க மாட்டாங்களாம். அதான் அவர் அழகாக சொன்னார், ரஞ்சித் சார் கூட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு, நான் இன்னொரு பொண்ணை உனக்காக நான் என்ன வேணாலும் விட்டு கொடுப்பேன் விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்னொரு பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் விட்டு கொடுத்துருவேன், நான் விட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு வாங்கலாம். எந்த பொண்ணு இப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவ்வளோ எனக்காக விட்டு கொடுத்துருக்கா. அவளோட குடும்பமாகட்டும், அவளோட வேலை அப்படின்னு எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஒரு கட்டத்தில் அவள் என்னையே விட்டு கொடுக்குற நிலைமை வந்தது. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ குழந்தை இருக்கு அப்படின்றாங்க. இப்பவும் அவங்களுக்குள்ள ஒரு புனிதமான நட்பு போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. லைக் இப்போ அவங்களுக்கு உள்ள இவர் வரும்போது அவங்க கன்சீவா இருந்தாங்களாம், குழந்தை பிறந்திருக்கும், என் குழந்தைய என்னை தூக்குவியா அப்படின்லாம் கேட்டாங்களாம். எனக்கு அது கேட்டதுமே ரொம்ப ஒரு மாதிரி இமோஷனலாக டச் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே சரி, அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்றது லைஃப்ல நம்ம எல்லாருமே அதை கடந்து வந்திருப்போம்னு நான் நினைக்கிறேன். நமக்கு இன்னொரு லவ் அதை விட எக்ஸ்ட்ரீமாக லவ் கிடைச்சாலும் அந்த முதல் காதல் அப்படின்றத மறக்க முடியாது. அது காலத்துக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு வலியா இருக்கும். ஏன் இந்த வலி வந்தது, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த பிரிவு எதனால அப்படின்றத அவர் பெருசா பிரீஃபா சொல்லலை. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அவர் ஏன் மிஸ் பண்ணார் அப்படின்றதும் அவருக்கு அவர் சொல்றாரு, அந்த பொண்ணு நான் என்ன சொன்னாலும் கேட்கும்னா, இப்ப நான் வந்து ஃபோன் பண்ணாத, நான் வேலையா இருக்க ஃபோனை வை அப்படின்னா அடுத்த நிமிஷம் ஏன் எதுக்குன்னு கூட கேட்க மாட்டா, அதுக்காக ஒரு நாளும் சண்டை போட மாட்டா அப்படின்னு மஞ்சரிலாம் சொல்றாங்க. நான் என்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் கால் ஒரு மீட்டிங்ல இருந்தாலும் அவர் கால் பண்ணாருன்னா பட்டு வைங்க ஒரு 10 நிமிஷத்துல கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நான் வைப்பேன் அப்படின்னு. ஆனா இவர் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்றார். இப்படியெல்லாமா சார் நீங்க இருப்பீங்க அப்படின்னு எனக்கு முத்துக்குமரன் மேல காண்டாச்சு சீரியஸாவே. அந்த பொண்ணு இவ்வளோ ஒரு அப்ராணி பொண்ணா இருக்கே அப்படின்னு. அன்னைக்கு காதலர்களா இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு புனிதமான நண்பர்களா இருக்காங்க. எங்க அம்மா மாதிரி அந்த பொண்ணு, என் சாமி அப்படின்னாரு.
ஸோ அவர் எந்த அளவுக்கு புனிதமான ஒரு உறவாக அந்த பொண்ணை பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு பல காதல்கள் வெறும் உடலாகவும் சதையாகவும் பார்க்குற இந்த காலத்துலேயும் அந்த பொண்ணை சாமி மாதிரி தான் அம்மா மாதிரி கம்பேர் பண்ணும்போது அவர் எந்த அளவுக்கு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டார். அந்த நிறைய இடத்துல அந்த பொண்ணு மேலே கோவப்பட்டிருக்காரு, எரிஞ்சு விழுந்திருக்கார். ஆனால் அந்த பொண்ணு தனக்காக நீ எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்குன்னு புரிஞ்சுக்கிறாரு, ரியலைஸ் பண்ணுறாரு. இப்பவும் எங்களுக்குள்ள ஒரு புனிதமான அன்பு இருக்கு, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த பொண்ணு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பெண்கள் நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, என்னோட பாயிண்ட்ல நான் சொல்றேன், நான் எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் இப்படி இருக்க வாய்ப்பும் இருக்கு. அதாவது நம்ம வெளியே எவ்வளோ போல்டாக இருப்போம், எல்லாத்தையும் நம்ம போடா டே அப்படின்ட்டு போனாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல நமக்கான ஒருத்தர்கிட்ட நம்ம குழந்தையா இருப்போம். நமக்கு தெரியும் நம்ம இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சா பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட குழந்தையா அவங்க கூட விளையாடுறது, அவங்க நம்மளை அப்படி பேம்பரிங்கா கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு நபர்கிட்ட ஆசைப்படுறோம் அப்படின்னா அது நம்ம லவர் கிட்டயோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யார்கிட்டனாலும், அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும், அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் தங்களோட காதலர்களுக்கு முன்னாடி அவங்க அப்படி ஒரு குழந்தையா மாறி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த பொண்ணுக்கான அன்பை நான் கொடுக்கல அப்படின்னு இன்னைக்கு முத்துக்குமரன் ரியலைஸ் பண்ணி ஃபீல் பண்றாரு. அப்ப அந்த பொண்ணு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும், எவ்வளோ தியாகம் அவருக்காக பண்ணியிருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது சீரியஸா இதுக்கு மேல வர்ற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அவருக்கு அது புரியும். ஸோ முதல்ல தான் நான் என்னோட எக்ஸை இந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு அவ கேட்ட அன்பை நான் கொடுக்கல, இன்னைக்கு புரிஞ்சுக்கிறார் இல்லையா, அவளை நான் எந்த இடத்துலயும் சரி இப்போ போனை வையின்னு சொன்னா வச்சிருவா, என்னை எதிர்த்து கூட பேச மாட்டா அப்படின்னு. அப்ப இன்னைக்கு புரிஞ்சுக்குவார் அதை. ஓகே, நம்ம முதல் காதல நம்ம இந்த தவறுகள்லாம் செஞ்சிருக்கோம், இனி அதெல்லாம் மாத்தி இவளுக்காக அந்த அன்பை முழுமையா நம்ம கொடுக்கணும், முதல்ல நம்ம செஞ்ச தப்பை இப்ப கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. பட் அது ரெண்டு பேருக்குமே அந்த முதல் காதல் அப்படின்றது மனசுல ஒரு பெரிய காயமாவே இருக்கும். ஸோ நாளைக்கு அவர் வேற யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், ஆனால் இன்னைக்கு உங்களை இந்த மேடையில பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கும் தெரியும் நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆகும், நமக்குன்னு ஒரு ஒய்ஃப் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, இதெல்லாம் பார்த்து ஓ முத்து உனக்கு இப்படிலாம் ஒரு லைஃப் இருக்கான்னு கூட கேட்பாங்க. ஆனாலும் தன் காதலி தனக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கா, அவளுக்காக இந்த மேடையை என்னோட வாழ்க்கையில ஒரு பாதி நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்காக விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசினாரு. ஆனால் முத்து பார்த்துக்கோங்க, இனி வர்ற பொண்ணையாவது இப்படியெல்லாம் காயப்படுத்தாதீங்க, அன்பை கொடுங்க, அன்பை பெறுங்க. ஸோ அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க்கு ரஞ்சித், தீபக், பவித்ரா, மஞ்சரி 4 பேரும் களமிறங்கினாங்க. அதாவது ஒரு டேங்க் கொடுத்துருப்பாங்க, அந்த டேங்க் நிறைய ஹோல்ஸ் இருக்கும், பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஹோல் ஸ்டிக்ஸ்லாம் வச்சுட்டு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் 4 பேரும் நம்ம அந்த தண்ணியை குறையாம ஒருத்தரோடத இன்னொருத்தர் எடுத்து விடலாம், பட் தண்ணி குறையாம யார் எந்த அளவுக்கு இருக்காங்க, தண்ணி குறைஞ்சாலும் யாருக்கு எந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கோ அதை வச்சுதான் கேப்டன் டிசைட் ஆகப்படும். ஸோ எடுத்ததுமே அப்படியே 4 பேரும் அவங்கள காப்பாத்திக்கிட்டே டேங்கை நின்னாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம ரஞ்சித்தை ஃபர்ஸ்ட் இனிஷியலாக விளையாட்டு காமிச்சார், கபடி கபடின்ற மாதிரி பிடிக்கட்டுமா எடுக்கட்டுமான்னு அப்படியே லைட்டாக விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தார். நம்ம அண்ணன் இறங்குனாரு பாருங்க தீபக்கு, ஏ என்ன எவ்வளோ நேரம் தான் இப்படியே விளையாடிட்டு இருக்குது அப்படின்னு டக்குன்னு போய் மஞ்சரியை பிடிச்சி இழுத்தாரு. அவரோட மஞ்சரியோட அந்த டேங்க்ல இருந்ததெல்லாம் பிடிச்சி இழுத்தாரு, பவித்ராவை இழுக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க 2 பேரையும் காலி பண்ணாரு. சாமி அடி கிளப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் தட்டினதும் நான் கூட நினைச்சேன் ஓகே ஹெல்ப் பண்றாரு போல இருக்கு ரஞ்சித்துக்கு, கேப்டனா இருக்கட்டும் ஹெல்ப் பண்றாரு பார்த்தா ரஞ்சித்தோடதையும் பிடுங்கி விட்டுட்டாரு. மனுஷன் செம்மையா அப்போதான் பெர்ஃபார்ம் பண்ணாரு.
எவ்வளோ நேரம் இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நின்றுக்கிட்டே இருப்பானுங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தரும் 4 பேரோடதுமே எல்லாருமே எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா அங்கே இருக்க ஹோலை வந்து கையை வச்சோ காலை வச்சோ நம்ம அதை பிடிச்சிக்கலாம், அந்த தண்ணி வெளியேறாம பார்த்துக்கணும். அதனால ஒவ்வொருத்தரும் இப்போ நம்ம தீபக்லாம் எடுத்தோம்னா கால் வலி இருக்கு, பட் இருந்தாலும் காலை வச்சு அந்த ஹோலை மறைக்கிறாரு, இல்லை கையை வச்சு வைக்கிறாரு, வாயை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தார். என்னையா இது டேங்குக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா வாயை வச்சு மறைச்சு ஸோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படியே எல்லாரும் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லெவல் கடைசி ஒரு பாட்டம் லெவலில் எல்லாரும் 4 பேரும் நிற்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எவ்வளோ நேரம் நிற்கப்படும் அப்படின்றதான் கடைசியாக முடிவாக போகுதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இறங்குனாங்க பாருங்க தலைவி நம்மளோட மஞ்சரி. ஸோ மஞ்சரியை நமக்கு பிடிக்குது பிடிக்கல இரிட்டேட்டிங், ஆனால் அதெல்லாம் தாண்டி சீசன் 8ஓட பிக் பாஸ் சீசன் 8ஓட தவிர்க்க முடியாத போட்டியாளராக மஞ்சரி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா மேடம் இறங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. ஏன்னா 4 பேரும் சும்மா அப்படியே பிடிச்சிக்கிட்டு அவங்க தண்ணியை காப்பாற்றிட்டு நிற்கிறாங்க. அப்படியே போரா இருக்கு, ட்ரையா இருக்கு, இது என்னதான் பண்றது அப்படின்னு. அதுலயும் நம்ம பவிமாலாம் இருக்குல்ல, பாவம் எதுக்குமா நீ வந்த அப்படின்ற மாதிரி பாவம் போல அதை கேரை பிடிச்சிட்டு நின்னாங்க. ஸ்டார்டிங் வரும்போது அப்படியே டிஃபென்சிவ் மோட்ல அவங்க கண்ணில் ஒரு கலவரம் தெரிஞ்சு அந்த அளவுக்கு பாவமா நின்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சுத்தி சுத்தி தன்னோட கேனை தள்ளி விடவும் பாவம் போல நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோ நேரம் எல்லாரும் அவங்கவுங்களோட கேனை பிடிச்சிட்டு இருக்கும்போது இதுக்கு மேல பொறுமை இழந்து நம்மளோட மஞ்சரி என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாரோடதையும் காலி பண்ணுவோம். டக்குன்னு வந்து அங்கே தன்னோட கேனெல்லாம் விட்டுட்டு போய் முதல்ல ரஞ்சித் சாரை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. ஏன்னா அவர் அவரோட ஹோல் அவரோட கை வச்சு அது மறைச்சிட்டு இருக்காரு இல்லையா, ஸோ அவரை பிடிச்சி தள்ளி விட்டது அவரோட தண்ணி காலியாச்சு. அப்புறம் போய் அப்படியே நேராக போய் பவித்ரா மேலே இவங்க 2 பேரும் சேர்ந்து பவித்ரா மேலே விழ பவித்ராவோட கேனை தள்ளி விட, அதுக்கு அடுத்ததாக தீபக் இருந்தார், தீபக்கோடதையும் பிடிச்சி அவரை பிடிச்சி இழுத்து விட. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் எடுத்தா தானே போக முடியும். அப்போ இப்படியே நின்று எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது அப்படின்ற மாதிரி தீபக்கை பிடிச்சி இழுக்க நம்ம தீபக்குக்கு வெறி ஏறிச்சு. ஏமா சும்மா இருந்த என்ன சொரிஞ்சா விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மனுஷன் பயங்கரமா பவியை பிடிச்சி தள்ளுறாரு, மஞ்சரியை பிடிச்சி தள்ளுறாரு. மஞ்சரி கேனெல்லாம் ஒரு உத இருடா இந்த கிரீஸ் டப்பாவை எப்படா உதச்ச அப்படின்ற ரேஞ்சுக்கு மஞ்சரி கேனை உதச்சி தள்ளி விட்டுட்டாரு. மஞ்சரியும் பிடிச்சி சுத்தி இழுத்து விட்டாரு. அதுதான் செம்ம ஃபன்னியா இருந்தது. சீரியஸா அது லைவ்ல பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பா இருந்தது. சரி கேனை தான் சார் தள்ளி விட்டுட்டீங்க, மஞ்சரி மேல என்ன சார் கோபம் அப்படின்ற மாதிரி மஞ்சரியை பிடிச்சி ஒரு சுத்து சுத்தி அவங்கள தள்ளி விட்டு பவித்ராவை தள்ளி விட்டு, ஸோ அவர் முடிவு பண்ணிட்டார் பவித்ரா மஞ்சரி ஆகக்கூடாது, ரஞ்சித் தான் ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க 2 பேரும் கேனை ஃபோக்கஸ் பண்ணி தீபக் அவங்க 2 பேரையும் தள்ளி விட ஆரம்பிச்சாரு. ஸோ அதுக்குள்ளே நம்ம ரஞ்சித் உஷாராயி ஓகே அவன் வந்து அவங்க 2 பேரும் டீல் பண்ணிட்டோம், நம்ம நம்ம கேனை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோடது அவர் பிடிச்சி வச்சுட்டு இருந்தாரு. ஸோ அதோட டாஸ்க் முடிஞ்சது. ஏன்னா மற்றவங்க எல்லாரோடதும் கீழே விழுந்துருச்சு, ரஞ்சித்தோடது மட்டும்தான் இருந்ததுனால அவர் கேப்டன் ஆகப்பட்டார். ஸோ அவர் கேப்டன் ரஞ்சித் ஆனதுக்கு முழுக்க முழுக்க மெயின் காரணம் நம்மளோட தீபக் அண்ட் மஞ்சரி. ஏன்னா தீபக் தான் முதல்ல இந்த கேமை ஒவ்வொருத்தரையும் எடுத்து விட்டு, அதுவும் ஃபர்ஸ்ட் நம்மளோட பவி அண்ட் மஞ்சரியை முதல்ல எடுத்து விட்டார். ஏன்னா நம்ம 2 பேர்ல யாராவது ஒருத்தர் கேப்டன் ஆகும் அப்படின்ற முடிவுல இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாரும் அதை ஸ்டாப் பண்ணி நின்றுட்டு இருக்கும்போது மஞ்சரி அடுத்த களமிறங்கினாங்க. எவ்வளோ நேரம் தான் இப்படியே பிடிச்சிட்டு நிற்கிறது அப்படின்னு கேம்ல ஒன்று அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு அந்த ஒரு டெவில் தாட்ஸ் மறுபடியும் வந்துருச்சு. இர்ரா வரா அப்படின்னு எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டு சுத்தி ஒரு 2 செகண்ட்ஸ்ல பயங்கர சுவாரஸ்யமாக்கிட்டாங்க அந்த இடத்தையே. நல்லா இருந்தது. அவர் கேப்டன் ஆனதுக்கு பலரும் அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ பாப்போம் ரஞ்சித்தோட கேப்டன்சியில அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது, இன்னும் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.